அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சகோதரி கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இசை கேட்கறதுக்கு அடிமையான ஒருத்தர் அதிலிருந்து எப்படி நின்று கொள்வது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு மேலாக இன்னும் ஒரு சிலருடைய கேள்வியும் இதோடு சேர்த்து இன்னைக்கு நாங்கள் பதிலை பார்க்கலாம். ஒரு சிலர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க, சினிமா பாடல்களை நாங்கள் கேட்கலாமா அப்படி என்று ஒரு சிலர் கேட்டிருக்கிறாங்க. பொழுது இன்றைக்கு வந்து பொழுதுபோக்குக்காக அல்லது நீண்ட தூரம் டிரைவிங் பண்ணணுங்கிறதுனால அல்லது இரவு நேரத்தை வந்து ஏதாவது ஒரு வேலையில் கழிக்கணும், அதாவது காவல் வேலையில் ஈடுபடுறவங்க அல்லது களியாட்டங்களில் ஈடுபடக்கூடியவங்க தூக்கத்தை கலைக்கிறதுக்காக அல்லது இரவு நேரத்தில் விழிச்சிட்டு இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி இசைகளை கேட்கறது, பாடல்களை கேட்குற பழக்கம் இருக்குது. இது சம்பந்தமாக நம்முடைய நிலைப்பாடு என்ன? இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? இசையை கேட்கலாமா? அதை வந்து கேட்டு ஒரு மனிதன் வந்து ரொம்ப அதுக்கு அடிமை ஆயிட்டான்னு சொன்னால் அதிலிருந்து எப்படி அவன் வெளியில் வர்றது? இதுக்கு சில ஆலோசனைகளை தர முடியுமா அப்படிங்கிற பல கேள்விக்கான பதிலாக இன்றைய இந்த நிகழ்ச்சியை நாங்கள் ஆக்கியிருக்கிறோம். அல்லாஹ் போதுமான. முதல்ல ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இந்த பாடல்களை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் பாடல்கள் பாடக்கூடிய ஒரு சில சஹாபாக்கள் இருந்தாங்க. அவர்கள் புலவர்களாக இருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் நல்ல கருத்துள்ள பாடல்களை அவங்க பாடினாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை கேட்கவும் செய்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு சில சஹாபாக்கள் புலவர்களாக இருந்து நல்ல கருத்துள்ள பாடல்களை பாடுவாங்க. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்குறாங்க. குறிப்பாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களோடு பயணம் செய்யும் போது அந்த பயண களைப்பை நீக்கிறதுக்காக வேண்டி புலவர்களுடைய பாடல்கள் தெரிந்த ஒரு நபி தோழர்கிட்ட அந்த பாடல்களை எடுத்து விடு அப்படின்னு சொல்கிற நேரம் ஒவ்வொரு பாடல்களாக எடுத்து விடுறாங்க, கவிதைகளாக எடுத்து விடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியத்தோடு கேட்குறாங்க, இவருடைய கவிதை இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறது, ஆனால் கவிஞர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலையே அப்படின்னு ஆச்சரியமாக கேட்டுட்டு இருந்தாங்க. எப்போ எந்த அளவுக்கு ஹதீஸில் வருதுன்னு சொன்னால் ஒவ்வொன்று முடிய ஹி என்கிறாங்க, இன்னொன்றை எடுத்து விடு, இன்னொன்றை எடுத்து விடுன்னு கிட்டத்தட்ட நான் நூறு பாடலை எடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பாடலை வந்து பாருங்க, இசை இருக்காது, நல்ல வரிகள் இருக்கும். அதே நேரத்தில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் தூரத்திலிருந்து ஒரு கவிதை பாடிக்கிட்டு வர்றார், ஒரு பாட்டு பாடிக்கிட்டு வர்றார். அந்த பாட்டு பாடிக்கிட்டு வந்த உடனே அது அந்த அந்த கருத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல விழுந்தது. ஹுது ஷைத்தான், இந்த ஷைத்தானை பிடிங்க அப்படின்னாங்க. சஹாபாக்கள் அப்படியே திரும்பி வேகமாகும் போது அவன் அங்கிருந்து ஓடிட்டான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய உள்ளம் சீழால் நிரம்பி இருப்பது சிறந்தது இவ்வாறான கவிதைகளால் நிரம்பி இருப்பதை விட அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த பாடல் வரி அவ்வளோ ரொம்ப மோசமாக இருந்திருக்குது. அது இதுல என்ன வரி அப்படின்னு வரல, ஆனால் ரொம்ப மோசமாக இருந்திருக்குது. அப்போ இணை வைப்புக்குண்டான அல்லாவுக்கு பொருத்தம் இல்லாத கருத்துக்களை கடவுள் மேல பாடுறது, இப்படியான வரிகளாக அது இருந்திருக்க வேண்டாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேராங்க அதை தடுக்கிறாங்க. அப்ப இந்த ஹதீதுகள்ல இருந்து என்ன வழங்குனா, நல்ல கருத்துள்ள பாடல்களாக இருந்தா ஒரு பொழுதுபோக்காக, ஒரு பயணக்களைப்பை நீக்கிறதுக்காக வேண்டி அதை கேட்கலாம் அப்படிங்கிற அனுமதி இருக்குது. கண்டிப்பா அதுல என்ன செஞ்சிருக்காது, இசை இருக்காது அப்படிங்கிறத நாங்க தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். இதே நேரத்தில் அல்லாஹ் தாலா சூரத்துல் லுக்மான்ல ஆறாவது வசனத்துல ஒமினன் நாஷி மையஷ்தரி லஹுவல் ஹதீத், அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லலாம், மனிதர்களில் சிலர் இருக்கிறாங்க இந்த வீண் பாடல்களை பாட, வீண் பேச்சுக்களை பேசக்கூடியவர்களை காசு கொடுத்து வேண்டி நியமித்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்குள்ள குழப்படி செய்யக்கூடியவர்கள், லியுதில்ல அன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு வழிகெடுப்பதற்காக வேண்டி இந்த பாடகர்களை விலைக்கு வாங்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு கடுமையான வேதனை உண்டு அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் தாலா சூரத்துல் லுக்மான்ல ஆறாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அது எதுக்கு அந்த வசனங்கள் வந்துச்சு அப்படின்னு சொன்னால், யுத்த காலத்துல இருக்கக்கூடிய முஸ்லிம்களை கவிதைகளாலேயே கவி பாடி மனசை உடைச்சி அவர்களை சாபமிடக்கூடிய கவிஞர்களை காசு கொடுத்து வாங்கி நியமித்திருந்தாங்க. அப்படியான அந்த பாடல்கள் வந்து இன்னொருத்தனை சாபமிடுறது, சபிக்கிறது, மார்க்கத்துக்கு முரணான வரிகள், அப்படியான விடயங்களாக இருந்துச்சு. அதை வந்து அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல அப்படி அது ஒரு வழிகெடுக்கிறதுக்காக வாங்குறது, அது வீணர்களுடைய வேலை அப்படின்னு சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டும் போது பாடகர்கள் உண்மையிலேயே வீணர்கள் தான் அப்படி என்று அல்லாஹ் தாலா அஷ்ஷுஅரா, இந்த கவிஞர்கள் இருக்கின்றார்களே அவர்களை வீணர்கள் தான் பின்பற்றுவார்கள் அப்படி என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். அப்ப புலமை என்பது, புலவர்கள் என்பது அது ஒரு பெரிய சிறப்புக்குரிய ஒரு விடயமாக இருக்கல்ல. ஆனா இருந்தவங்க பாடி இருக்கிறாங்க, நல்ல கருத்துள்ள நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டிருக்கிறாங்க, சஹாபாக்கள் கேட்டிருக்கிறாங்க. கெட்ட கருத்தாக இருக்குமா இருந்தா கேட்கக்கூடாது. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய பாடல்களை பொறுத்த வரைக்கும் இது நல்ல கருத்துள்ள பாடல்களாக இருந்தா அது இசையோடு இருக்குது, ஒரு பெரிய ஒரு கேட்க முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. இன்னொன்னு இருக்குது, இசையும் இருக்குது, கருத்து ரொம்ப மோசமானதாக, இறைவனுக்கு பொருத்தம் இல்லாத விஷயங்களை, இறைவன் விஷயத்துல மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை இந்த கவிதைகளை வந்து என்ன செய்றாங்க, கொண்டு வரக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊட்டணும் அப்படின்னு அல்லாவுக்கே சோறு ஊட்டுற மாதிரியான ஒரு பாடல் வரிகளை வந்து என்ன செய்றாங்க, வச்சிருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து கடவுளை திட்டுற மாதிரியான வார்த்தைகள், அப்படியான அவ அவனை தண்டிக்க என்ன வழி அப்படின்னு, கடவுளை தண்டிக்க என்ன வழிங்கிற மாதிரியான பாடல்கள் எல்லாம் இன்னைக்கு என்ன செய்றாங்க, வச்சுக்கிட்டு கடவுளை குறைச்சி மதிப்பிடக்கூடியதாக இருக்குது. இது அர்த்தம் தெரியாம நம்மளும் வந்து வாயில் அந்த வார்த்தைகளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், பாடிட்டு இருக்கிறோம். இது தவறானது, கருத்து பிழையானதை பாடக்கூடாது. இசை இல்லாம இருந்தால் நல்ல கருத்து இருந்தால் பாடலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது இசை. இந்த இசையை பொறுத்த வரைக்கும் புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. கடைசி காலத்துல ஒரு ஒரு கூட்டம் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், பட்டை ஹலாலாக்கி கொண்டு, விபச்சாரத்தை ஹலாலாக்கி கொண்டு, அதாவது விபச்சாரம் செய்யக்கூடிய பெண்களோட பட்டையும் ஹலாலாக்கி கொண்டு மதுபானத்தையும் எடுத்துக்கிட்டு இசை கருவிகளோடு ஒரு மலை அடிவாரத்துக்கு ஒதுங்குவாங்க. அந்த வழியால ஆடு மேய்ச்சிட்டு போற ஒரு இடையன் அவர்கள்ட்ட யாசகம் கேட்பான். போயிட்டு திரும்பி வரும்போது வாண்டு அவங்க சொல்லுவாங்க. அவன் ஆடு மேய்ச்சிட்டு திரும்பி வரும்போது அந்த மலையடிவாரத்துல இந்த ஹராமான விஷயங்களை வைத்து கொண்டிருந்தவர்கள் சிலர் அடித்து செத்து போயிருப்பாங்க. அதுல ஒரு சிலர் குரங்குகளாகவும் பன்றிகளாகவும் மாற்றப்பட்டிருப்பாங்க. அப்படியான ஹதீது புகாரி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸை நாங்க பார்க்கலாம். அப்ப இந்த ஹதீதுல வந்திருக்கக்கூடிய அந்த குற்றவியல்களை நாங்க பார்த்தால், ஒன்று விபச்சாரம் செய்யறாங்க, இன்னொன்று பட்டாடைய ஹலாலாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, மதுபானம் அருந்துறாங்க, இசைக்கருவிகளை எடுத்துட்டு போறாங்க. அப்ப இப்படியான இந்த இசைக்கருவி, பட்டாடை, மதுபானம், விபச்சாரம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு கிளப்ல இருக்கக்கூடிய ஒரு விடயம். கிளப்ல இதெல்லாம் தான் இருக்குது. ஆஹ் இசை இருக்குது, ஆஹ் பட்டாடையை அணிஞ்சுக்கிறாங்க, ஆஹ் பெருமைக்காக அந்த உடுப்பை உடுத்துக்கிறாங்க, சாராயம் குடிச்சுக்கிறாங்க, ஆண் பெண் கலந்து விபச்சாரத்துல ஈடுபடுறாங்க. இதெல்லாம் முற்றாக தடுக்கப்படுறதுனால அந்த இசையும் வந்து என்ன செய்யப்படுது, தடுக்கப்படக்கூடிய ஒரு விடயமான ஹராமான ஒரு விடயமாக என்ன செய்யுது இருக்குது. எனவே நம்ம இசையை வந்து என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. அல்லாஹ் இந்த உலகத்துல சிலதை ஹராமாக்கி மறுமையில நமக்கு ஹலாலாக்குறான். சாராயம், மதுபானம் இங்க நமக்கு ஹராமாக்கி இருக்கிறான். அல்லாஹ் நாளை மறுமையில வந்து மது ஆறு ஓடிக்கொண்டிருக்கும் அப்படிங்கிறத நாங்க எல்லாம் ஹதீஸ்ல கேட்கிறோம். அங்க அது ஹலால் ஆகுது. அதே மாதிரி இசை இங்க ஹராம் ஆகுது. சொர்க்கத்துல வந்து நமக்கு மறுமையில இசையை வந்து ஹலாலாக அல்லாஹ் தஆலா நமக்கு என்ன செய்ய போறான், தரப்போறான். எனவே இங்க வந்து அது தடுக்கப்பட்ட ஒரு விடயம். இசையை கேட்கறது வந்து தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படிங்கிறத நாங்க என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சிடணும். அதுபோக ஒரு சிலர் இதுக்கு வாதம் வைப்பாங்க, இசை ஹராம் என்றால் நீர் அருவியை நாங்கள் பக்கத்துல இருந்து ரசிக்கும் போது அந்த நீர் கொட்டுற சத்தம் உங்களுக்கு கேட்குதா இல்லையா? மரத்துல வந்து காற்று விழும்போது அந்த இலைகள் அசையக்கூடிய சத்தம் நமக்கு கேட்கலையா? பறவைகள் சத் சத்தம் இடுது அது கேட்கலையா? அதெல்லாம் இசைதானே அப்படிங்கிறாங்க. அது அந்த அதாவது இசை கருவிகளால் எழுப்பக்கூடிய இசைகள் வேறு, இயற்கை நமக்கு தரக்கூடிய சத்தங்கள் வேறு. நம்ம டெப்பை திறக்கும் போதும் ஒரு சத்தம் கேட்கும் தான், டீ ஆற்றும் போதும் ஒரு சத்தம் கேட்கும் தான். ஏ நம்ம வாயை அசைக்கும் போது ஒரு சத்தம் பெறுது, நம்ம வாய் கொப்பளிக்கும் போது ஒரு சத்தம் பெறுது, நம்ம வீட்டில் ஏதாவது வேலை செய்யும் போது அந்த கிளாஸில் நம்ம ஸ்பூன் பட்டு ஒரு சத்தம் கேட்குது. இதையெல்லாம் வந்து இசையாக நாம் எடுக்கிறது இல்லை. நம்ம அன்றாட வேலைகளை நமக்கு தரக்கூடிய சத்தங்களும் இயற்கை நமக்கு தரக்கூடிய சத்தங்களும் இதெல்லாம் ஹலாலானது. இயற்கையா நமக்கு கிடைக்கக்கூடியது வந்து ஹலாலானது. அது இல்லாம இசை கருவிகளை கொண்டு இயக்கிறத வந்து தடுத்திருக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் இல்லாத காலத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருந்த வழக்கத்தை சொல்லல. பறவைகள் சத்தம் விடுறத, நீர் அருவிகள் கொட்டுறத, மரத்துல இருக்கிற சத்தம் வாடுறத, பாத்திரங்கள் அசைகிற சத்தங்கள் இருக்கிறத அனுபவிச்ச நபி தான் வந்து என்ன செய்றாங்க, இசை கருவிகளோடு போனவர்கள் குரங்கு பன்றிகளாக மாற்றப்படுறாங்க அப்படிங்கிறாங்க. எனவே அங்க தடுக்கப்படுறது எதுவோ அதை எடுத்துடணும். இந்த ஒன்று கொண்டு கியாஸ் பிடிச்சி அப்படி என்றால் இப்படியா, இப்படி என்றால் அப்படியான்னு சொல்லிட்டு போறதுக்கு நமக்கு மார்க்கத்தை உருவாக்குற அதிகாரம் நமக்கு கிடையாது. அல்லாஹ் ரசூல் எதை கொண்டு வராங்களோ அதுதான் மார்க்கம் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அப்ப இசை கருவிகளால் உருவாகிற சத்தம் தான் நமக்கு தடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர இயற்கை நமக்கு தரக்கூடிய சத்தங்களை நம்ம அழகா ரசிக்கலாம், அதுல எந்த தப்புமே கிடையாது. அதை வந்து நம்ம ரசிக்கும் போது இறைவனுடைய படைப்புகளின் அற்புதங்களை நாங்கள் புரிந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தலாம், அல்லாஹ்வை புகழலாம்ங்கிறதை நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். எனவே இசை கருவிகளால் இயக்கக்கூடிய அந்த இசைகளை நம்ம கேட்கறத என்ன செய்யாது, கூடாது அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது என்ன, இந்த இசையை கேட்டு அதிலேயே பழக்கப்பட்டு போனவர் எப்படி அதுல இருந்து வெளியில வர்றது அப்படியான ஒரு கேள்வி ஒரு சகோதரி கேட்டிருக்கிறாங்க. வாஸ்தவம் தான். உண்மையிலேயே இசை என்பது ஒரு விதம் ஒரு விதமான ஒரு போதை தான். அதை எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா, போதைங்கிறது என்னன்னா என்ன சுத்தி என்ன நடக்குங்கிறது தெரியாம திண்டாடுறது தான் போதைங்கிறது. அதாவது சாராயம் குடிச்சா ஒரு போதை வருது இல்லையா, அந்த போதை வந்தோன்னா முன்னாடி நிற்கிறது பிள்ளையாங்கிறது தெரியாது, தாய் தகப்பனான்னு தெரியாது, எந்த சபையில நிற்கிறோன்னு தெரியாது. ஏன்னா பெரிய ஒரு தெருவில் நின்று சட்டையை கலட்டுறான் அவன். தாய் தகப்பன் நிற்கும் போது அசிங்கமான வார்த்தையை பேசுறான், ஆசிரியர் நிற்கும் போது அவன் வேட்டியை உயர்த்திக்கிறான். இப்போ வந்து அவனுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது, அவனை சுத்தி என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியாத ஒரு மயக்க நிலை தான் வந்து போதை தருது. இதே போதையை இசை நமக்கு தருது. அதாவது இசையோடு கொடுக்கும் போது என்ன வார்த்தை பேசுறாங்கிறது தெரியாம பேசிக்கிட்டே இருப்பான். சாதாரணமா இன்னைக்கு இருக்கக்கூடிய பாடல்களை எடுங்க, இசை இல்லாம ஒருத்தன் பே மெதுவா பேசிக்கிட்டு இருக்கிறான்னு சொன்னா அவனும் வெக்கப்படுவான், இருக்கிறவங்களும் விரட்டி விட்டுருவாங்க. இன்னைக்கு வீட்டுல நீங்க பாட்டு போட்டுட்டு இருக்கிறீங்க, அது இசையோடு அந்த பாட்டு போயிட்டு இருக்குது. ஒரு பக்கத்துல வாப்பா நின்று அதை கேட்டுட்டு இருப்பாரு, இன்னொரு பக்கத்துல உம்மா கேட்டுட்டு இருப்பாங்க, சகோதரங்கள்லாம் அப்படியே இருக்கும், எல்லாரும் அப்படியே இருந்துகிட்டே இருப்பாங்க. அது பாட்டுக்கு பாட்டு போயிட்டு இருக்கும். அந்த பாட்டு ரொம்ப மோசமான பாட்டா இருக்கும், விளங்காது, என்ன நடக்குதுங்கிறது விளங்காம அந்த பாட்டை கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போமா, ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்குவோமான்னு ஒருத்தன் வீட்டுல வந்து உட்கார்ந்து வசனம் பேசினா, என்னடா வெட்ட வெளியிறங்கடா அப்படின்னு விரட்டி விட்டுருவோம் நம்ம. ரொம்ப மோசமான வரிகள் எல்லாம் அதுல வருது. மாங்காய் மாங்காய் குண்டு மாங்காய் மார்க்கெட்டு போகாத ரெண்டு மாங்காய் அப்படின்னு ஒரு பாட்டு படிக்கிறான். எவனாச்சும் இதை கேட்டுட்டு இருப்பான், விரட்டி விட்டுருவோம் நம்ம. ஆனால் இதே வரிகளை, இதை விட மோசமான வரிகளை, படுக்கை அறை காட்சிகளை எல்லாம், முன் அணுகல் முணுகளை எல்லாம் ஒரு இசையோடு கொடுக்கும்போது அதை ரசிச்சுக்கிட்டு இருக்கிறான். உம்மா ரசிக்கிறா, வாப்பா ரசிக்கிறா, தம்பி ரசிக்கிறான், நானா ரசிக்கிறான், அக்கா ரசிக்கிறா, தங்கச்சி ரசிக்கிறான். எந்த ஒரு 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 வித்தியாசமும் வழங்காம அவங்க ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது போதை ஆக்குது. இசைங்கிறது அந்த வார்த்தைகள் நம்மளை போதையில உண்டாக்குது அப்படிங்கிற நமக்கு தெளிவா வழங்கணும். எனவே இசை என்பது உண்மையிலே ஒரு போதை தான். அதை நம்மளை மய மதிய மயக்குது, என்ன நடக்குங்கிறது தெரியாம நம்மளை திண்டாடுது. எனவே இசைக்கு எடிட் ஆன ஒருத்தன் அந்த இசையிலிருந்து வெளியில வரணும் அப்படிங்கிறதுல அவன் முதல்ல உறுதியாகணும். இது ஒரு ஹராமானது, இது ஒரு போதையானது, இதை நம்ம கேட்கக்கூடாது. இந்த இசை நமக்கு சொர்க்கத்துல தான் ஹலாலா கிடைக்க போகுது, இங்க நம்ம இதை தூக்கி எறிஞ்சிடணும்னு அவன் வந்து அதுல இருந்து விலகணும். விலகிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா, இறையச்சம் தான் முதல் வழி.
அல்லாஹ் பயந்தா தூக்கி எறிகிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏதாவது ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளை தூக்கி கீழே வைக்கணும், அது நமக்கு சிம்பிள் ஆகணும். சிம்பிள் ஆகணும் என்றால் அது சின்னதாகணும். எப்படி சின்னதாக முடியும்? உன்னை சின்னதாக்கிறா என்ன செய்யணும்? அதை விட பெருசு பக்கத்தில் கொண்டாந்து வச்சா இது ஆட்டோமேட்டிக்காக சின்னதாக போய்த்திரும் பாருங்க. ஒரு பேனாவை சின்னதாக்கணும்னா அது ஒரு பெரிய ஒரு தடிக்கு பக்கத்தில் தூக்கி வச்சா சரி. ஒரு உலக்கைக்கு பக்கத்தில் ஒரு பேனா வச்சோம்னா பேனா சின்னதாயிரும் இல்லையா? அப்போ சின்னதாக்கணுமாக இருந்தால் அதை ஒரு பெருசுக்கு பக்கத்தில் வைக்கணும். அந்த பெருசு என்ன? இறையச்சம், நாளை மறுமை, சொர்க்கம், அதான பெருசி. அந்த சொர்க்கத்துக்கு முன்னால வைத்தால், அந்த மறுமை தண்டனைக்கு முன்னால வைத்தால், அந்த அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு முன்னால வைத்தால், ஹராம் என்கிற அந்த பயத்துக்கு முன்னால வச்சா இதெல்லாம் சிம்பிள் ஆயிரும். சின்னதாக்கினா தூக்கி வைக்கிறது ரொம்ப லேசாயிரும். சஹாபாக்கள்லாம் சாராயம் குடிச்சிட்டு இருந்தவங்க, அவங்க பரம்பரை பரம்பரையா குடிச்சுக்கிட்டு இருந்தவங்க, அதுக்கே பழக்கப்பட்டு போனவங்க. ஹராம் என்ற ஒரு வசனம் வருதா பாருங்க. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சூரத்துல் மாயிதாவில் அல்லாஹ் தாலா தொண்ணூறு தொண்ணூத்தோராவது வசனத்துல மதுபானம் உங்களுக்கு ஹராம் வச்சு தனிபூஹு, அதை தவிர்ந்து விடுங்கள் என்று சொன்னபோது ஒரே நேரத்தில் விட்டுட்டாங்க. அதுக்கெல்லாம் என்ன செய்யறது, என்ன மருந்து பாய்க்கிறன்றெல்லாம் இல்லை, ஒரே நேரம் தூக்கி விட்டாங்க. எப்படி முடிஞ்சது அவங்களால? அல்லாஹ் சொல்றான் ஹராம் முடிஞ்சு போச்சு. அல்லாஹ்வோட பயம், தக்வா அது இருந்தால் தூக்கி வைக்க முடியும். அடுத்து இன்னும் என்ன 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 வழிமுறைகள் இருக்குது அப்படி என்று சொன்னா, ஒன்றை நம்ம நம்மள்கிட்ட இருந்து இல்லாமாக்கணுமாக இருந்தால் அதை வந்து மறக்கடிக்கிறதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு பகரமான இன்னொன்றை நம்ம மெதுவாக தொடங்கணும். அதுக்கு பகரமான ஒன்றை என்ன செய்யணும், தொடங்கணும். அப்போ அந்த இசை கேட்குற அந்த நேரம், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இருக்குது. சிலருக்கு வாகனம் ஓட்டிட்டு போகும்போது இசை கேட்கறது, சிலர் நைட்டில் கண் விழிக்கும் போது இசை கேட்கறது, சிலர் சாப்பிட்டுட்டு வீட்டில் உட்கார்ந்திருக்கும் போது இசை கேட்கறது, சிலர் ஞாயிற்றுக்கிழமையான இசை கேட்கறது, இப்படியான பழக்கம் இருக்குது இல்லையா? அந்த சந்தர்ப்ப நேரம் பெறும்போது பழக்கப்பட்டு போன அந்த மூளை வந்து என்ன செய்யுதுன்னா அதை தேடும். அந்த தேடுற நேரத்துக்கு வேறு ஒரு பிஸிக்குள்ள நம்ம ஆகிறது. அதாவது அந்த நேரத்துக்கு நம்ம வேற ஒரு புக்கை வாசிக்கிறது, ஒரு கிராத்தை கேட்கறது, ஒரு ஸ்பீச்சை கேட்கறது, யாரையாவது ஒரு ஃப்ரெண்டை சந்திக்கிறது, அல்லது வாயில அசை போடுற மாதிரி வேறு ஏதாவது ஒரு வேலையை பண்ணுறது, ஏதாவது கொரிதீன் சாப்பிட்றது, ஏதாவது ஒரு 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 டிஸ்கஷன் பண்ணுறது, ஏதாவது ஒரு கேள்விக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கிறது, ஒரு புக் ரீட் பண்ணுறது, இப்படி ஏதாவது செய்யும்போது கண்டிப்பாக இந்த இசையிலிருந்து நம்மளால் வெளியில் வர முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.